Pandora விவகாரம் 112 இலங்கையர்கள் தொடர்பாக விசாரணைக்கு அனுர நடவடிக்கை. தமிழரின் கோரிக்கைகளுக்கு அடிபணிய வேண்டாம், ஜனாதிபதியிடம் விமல் வீரவன்ச வலியுறுத்து. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகள். தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக கருணி அமரசூரியவின் மனு, நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. 13 பற்றி கதைக்கும் தருணம் இதுவல்ல, அனுர அரசிடம் சஜித் அணி விடுத்துள்ள வேண்டுகோள். நந்திக்கடல் வெள்ளத்தினால் நிரம்பிய வட்டுவாகல் பாலம். மன்னார் வைத்திய அத்தியட்சருக்கு கொலை அச்சுறுத்தல், அமைச்சுக்கு கடிதம். ரணில் தரப்பில் தொடரும் சர்ச்சை, தேசிய பட்டியல் வரிசைக்கு தினேஷ் குணவர்த்தன. சீன அரசாங்கத்தின் 1996 வீட்டு திட்டத்தின் இணையொப்பந்தம் கைச்சாத்து.
தொடர்பான விரிவான செய்திகள். சர்ச்சைக்குரிய பனமா மற்றும் பண்டோரா பேப்பர்ஸ் வெளியிட்ட சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பான பெயர் பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ள 112 இளைஞர்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கவனம் செலுத்தியுள்ளதாகவும் விரைவில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அண்மையில் இலங்கையில் சர்ச்சைக்குரிய விடயமாக பார்க்கப்பட்ட Pandora Papers, offshore leaks, Bahamas paper, Panama Papers, Paradise Papers ஆகியன உலக கோடீஸ்வரர்களின் பெயர்கள், ஏனைய நாடுகளில் மறைந்துள்ள சொத்துக்கள் பற்றிய விவரங்கள் வெளியிட்டது. நாட்டின் முன்னணி கோடீஸ்வரர்கள் மற்றும் வர்த்தகர்கள் பலர் இவ்வாறு வெளிநாடுகளில் பல வெளியிடப்படாத முதலீடுகளை செய்துள்ளதாக தெரிந்து வந்துள்ளமை அது இலங்கையுடன் இணைக்கப்பட்டது. அப்போது இந்த அறிக்கைகள் வெளியானதை அடுத்து அப்போது எதிர்க்கட்சிகள் இதை அரசியல் தலைப்பாக மாற்றியதால் அப்போதைய அரசாங்கம் தயக்கத்துடன் இந்த விவகாரத்தை விசாரிக்க நடவடிக்கை எடுத்தது. பலரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டாலும் அதன் பின்னர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற போது திருடர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுடன் இந்த நாட்டில் இருந்து திருடப்பட்டு வெளிநாடுகளில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள கோடிக்கணக்கான சொத்துக்கள் மீண்டும் இந்த நாட்டுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதன்படி வெளிநாடுகளில் இவ்வாறு பணத்தை முதலீடு செய்த இலங்கையர்கள் யார் என்பது குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிந்துள்ளதாகவும் இவர்களை தேடுமாறு கிடைக்கப்பெற்ற கோரிக்கையின் பிரகாரம் ஜனாதிபதி அவர்களை தேடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் உள்ள கோடீஸ்வரர்களால் வெளிநாட்டில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள சொத்துக்களுக்கு உரிமை கோரும் நபர்களின் பெயர் பட்டியலை சர்வதேச புலனாய்வு ஊடகவியலாளர் ஒன்றியம் வெளிப்படுத்தியிருந்தமை ஜனாதிபதிக்கு கிடைத்துள்ளது.
அதன்படி நாட்டில் உள்ள பிரபல இலங்கை வர்த்தகர்கள் இந்த பணத்தை எவ்வாறு சம்பாதித்தார்கள், அதனை எவ்வாறு நாட்டுக்கு வெளியே கொண்டு சென்றனர், எந்தெந்த நாடுகளில் முதலீடு செய்துள்ளனர் போன்றனவற்றை கண்டறிய வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக பணம் சம்பாதித்திருந்தால், சட்டவிரோதமாக நாட்டுக்கு வெளியே கொண்டு செல்லப்பட்டிருந்தால், சட்டவிரோதமாக வேறு நாடுகளில் மறைத்து வைத்திருந்தால் குற்றவாளிகளை கண்டுபிடித்து குற்றவாளிகளுக்குரிய தண்டனைகளை பதவி நட்பு வேறுபாடு இல்லாமல் தண்டிக்க வேண்டியது அரசின் பொறுப்பாகும் என ஜனாதிபதியினால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
பிரிவினைவாத நோக்கங்களை முன்னெடுக்க சில தரப்பு முயற்சிகளை முன்னெடுக்கிறது. இதற்கு ஒருபோதும் ஜனாதிபதி இடமளிக்க கூடாது என விமல் வீரவன்சவின் தேசிய சுதந்திர முன்னணி தெரிவித்துள்ளது.
கொழும்பில் தேசிய சுதந்திர முன்னணியினால் நடாத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயந்த சமரவீர இவ்வாறு தெரிவித்தார். ஒருபோதும் இனவாதம் மதவாதத்துக்கு இடமளிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அடிக்கடி கூறி வந்தார். அத்துடன் இந்த மக்கள் ஆணை இனவாதம் மற்றும் பிரிவினைவாதத்துக்கு எதிரானது. சுமந்திரனை வீட்டுக்கு அனுப்பியதனூடாக அது உறுதியாகியுள்ளது. அடிப்படைவாதிகள் சிலர் கடைசி கட்ட வாக்கிலேயே வந்துள்ளனர். இந்த நிலையில் இனவாதம் அடிப்படை வாதத்துக்கு இடமளிக்க கூடாது என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். இதன் மூலம் பிரிவினை வாதத்துக்கு இடமளிக்க மாட்டாது என நம்புகின்றோம். இந்த நிலையில் கனேடிய தமிழ் காங்கிரஸ் ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்து உடனடியாக தமிழ் பிரிவினைவாத நோக்கங்களை செயற்படுத்துமாறு கோரிக்கை விடுத்தது. 13வது திருத்தத்தை செயற்படுத்துதல், மாகாண சபை தேர்தலை நடாத்துதல், வடக்கு கிழக்கில் உள்ள பௌத்த விகாரைகளை அபிவிருத்திகளை நிறுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்படுதல். ஆனால் இந்த மக்கள் ஆணையை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது இனவாதம் மற்றும் பிரிவினைவாதத்துக்கு எதிரான ஆணையாகும். இதனை புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான பிரிவினைவாத நோக்கங்களுக்கு அடிபணிந்துவிட வேண்டாம் என அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம். ஆனால் சில சில குழுக்களை பயன்படுத்தி பிரிவினைவாத நோக்கங்களை செயற்படுத்த முயற்சிக்கப்படுகின்றது. இனவாதம், மதவாதம், பிரிவினைவாதத்தால் இழந்தவை போதும். இனி மக்கள் ஆணை இதற்கு எதிராக பயன்படுத்தப்படுவதென்றால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு தேவையான ஒத்துழைப்புகளை வழங்கும்.
தென்னிலங்கை அரசியலில் புதிய மாற்றம் ஒன்றை ஏற்படுத்தும் முயற்சியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் பாராளுமன்றத்துக்குள் புதிய கூட்டணியொன்றை உருவாக்கும் முயற்சிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதற்கமைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி முன்னர் பிரிந்து சென்ற குழுவினரை மீண்டும் இணைப்பதற்கான கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கமைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து தற்போது பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள 3 உறுப்பினர்களும் கட்சியிலிருந்து விலகி ஏனைய கட்சிகளில் இருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவான உறுப்பினர்களும் ஒரே குழுவாக செயற்படுவது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். மேலும் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்களையும் இந்த குழுவில் சேர்ப்பது குறித்து கட்சி கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினராக பாராளுமன்றத்தில் செயற்பட உள்ளதாக பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த உறுப்பினர்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவளிப்பதற்கு போதியளவு உறுப்பினர்கள் இருப்பதால் அரசாங்கத்துக்கு ஆதரவளிக்க எதிர்பார்க்கவில்லை என குறிப்பிட்டுள்ளனர்.
நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகள் மற்றும் விசாரணை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு இந்த சுற்றி வளைப்பு மற்றும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படவுள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி வரை இந்த சோதனைகள் தொடரும் என கூறப்பட்டது. இந்த சுற்றி வளைப்புகளுக்காக மேலதிகமாக விசேட அதிரடிப்படையினர் நியமிக்கப்பட்டுள்ளதாக அந்த சபையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகளை காட்சிப்படுத்துவதில் விசேட அவதானத்துடன் சோதனைகள் மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பண்டிகை காலங்களில் ஏற்படும் பிரச்சினைகள் தொடர்பில் வாடிக்கையாளர்கள் 1977 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பதன் மூலம் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு அறிவிக்க முடியும் என நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது.
முன்னாள் பதில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக பிரதமர் ஹரிணி அமரசூரிய உள்ளிட்ட குழுவினரால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உயர் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது.
2023இல் கொழும்பின் பொல்துவவில் இடம்பெற்ற அமைதியான போராட்டத்தின் போது முன்னாள் பதில் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மற்றும் பல அதிகாரிகள் தேசிய மக்கள் சக்தியில் அங்கம் வகிக்கும் பெண்களின் உரிமைகளை மீறியதாக குற்றம் சுமத்தியே இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதியரசர்கள் ஜசந்த கோதாகொட, அச்சல வெங்கப்புலி மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரதிவாதிகளான தேசபந்து தென்னக்கோன், வெலிக்கடை தலங்கம மற்றும் மிரிகான ஆகிய இடங்களைச் சேர்ந்த போலீஸ் பொறுப்பதிகாரிகள் மற்றும் நுகேகொட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஆகியோர் அடங்குவர். 2023 டிசம்பர் 4ஆம் தேதியன்று மகளிர் விவகார அமைச்சு மீதான வரவு செலவு திட்ட விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு அமைதியான முறையில் எதிர்ப்பு தெரிவிக்க தாம் பொல்துவ சந்தியில் கூடிய போது தமது அடிப்படை உரிமை மீறப்பட்டதாக மனுதாரர்கள் தமது மனுவில் குறிப்பிட்டனர். இவர்களின் அடிப்படை உரிமைகளை மீறும் வகையில் சட்டவிரோதமான முறையில் இந்த கூட்டத்துக்கு போலீசார் இடையூறு விளைவித்ததாக மனுவில் கூறப்பட்டுள்ளது. எனவே தங்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டதாக அறிவித்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டுமென மனுதாரர்கள் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேசத்திற்குட்பட்ட மன்னாகண்டல் வசந்தபுரம் கிராமத்தில் நிலை கொண்ட இராணுவத்தினர் காணியினை விட்டு வெளியேறிய பின்னர் அங்குள்ள தேக்கு மரங்கள் சிலரால் அறுக்கப்பட்டு ஏற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வசந்தபுரம் கிராமத்தில் விடுதலை புலிகளின் வனவள திணைக்களத்தினரின் பண்ணையாக காணப்பட்ட 20 ஏக்கர் காணியில் 2009ஆம் ஆண்டு போர் முடிவடைந்த பின்னர் இராணுவத்தினர் முகாம் அமைத்து வசித்து வந்தனர். இந்த நிலையில் 14 ஆண்டுகளின் பின்னர் 28/10/2024 அன்று இராணுவத்தினர் வெளியேறியுள்ளனர். குறித்த காணியில் பயன்தரு மரங்கள் அதிகளவு காணப்படும் நிலையில் தற்போது 25 வரையான தேக்கு மரங்கள் அறுக்கப்பட்டு சட்டவிரோதமான முறையில் ஏற்றப்பட்டுள்ளன. எனினும் இந்த நடவடிக்கை தொடர்பில் சம்பந்தப்பட்ட திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். மேலும் இது குறித்து பிரதேசவாசிகளிடம் கேட்டபோது இவ்வாறு சட்டவிரோதமாக மரம் ஏற்றுபவர்கள் தொடர்பில் போலீசார் மற்றும் சம்பந்தப்பட்ட திணைக்களத்தினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர்.
13வது திருத்தச் சட்டம் பற்றி கதைப்பதற்கான தருணம் இதுவல்ல எனவும் புதிய அரசமைப்பை இயற்றுவதற்குரிய பணிகளை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுக்க வேண்டும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட அவர், 13, 14, 15 என கதைத்துக் கொண்டிருப்பதற்கான தருணம் இதுவல்ல. நாட்டுக்கு புதியதொரு அரசியலமைப்பு அவசியம். பாராளுமன்றத்தில் இதனை செய்வதற்குரிய 2/3 பெரும்பான்மை பலம் தேசிய மக்கள் சக்திக்கு கிட்டியுள்ளது. அதேபோல் வடக்கையும் கிழக்கையும் மலையகத்தையும் கூட பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சியாக தேசிய மக்கள் சக்தி மாறியுள்ளது. மூவின மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்கள் அக்கட்சியில் உள்ளனர். புதிய அரசியலமைப்பு கொண்டுவரப்படும் என்ற உறுதிமொழியை தேசிய மக்கள் சக்தி கொண்டு வர வேண்டும். அதற்குரிய ஆதரவை நாம் வழங்குவோம். ஒரு வருட காலப்பகுதிக்குள் இதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். சர்வகட்சி பொறிமுறை ஊடாக இதற்கான பணியை முன்னெடுத்தால் நல்லது என தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் பெய்து வரும் பருவமழை காரணமாக நந்திக்கடல் மழை வெள்ளத்தினால் நிரம்பி காணப்படுகின்றது.
முல்லைத்தீவு கணுக்கேணி குளத்தின் நீர் மாற்றும் வற்றாப்பளை தண்ணீர் ஊற்று வயல்வெளியூடான நீர், கோப்பாப்புலவு மற்றும் கள்ளியடி பேராறு ஊடான வெள்ள நீர் என பல வழிகளில் மழைநீர் நந்திக்கடலை சென்றடைந்து வருகின்றது. நந்திக்கடலில் நீர் நிரம்பியுள்ளதால் வட்டுவாகல் மற்றும் மூன்றாம் கட்டை பகுதி, இரட்டை வாய்க்கால் பகுதிகளில் வீச்சுவலை தொழில் செய்யும் கடற்தொழிலாளர்கள் அதிகளவு கூடி கடற்தொழிலில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இவர்களின் குடும்ப வாழ்வாதாரத்தினை கொண்டு செல்லும் காலத்துக்கு ஏற்ற வகையிலான தொழிலாக இது அமைகின்றது. எனினும் 440 மீட்டர் நீளம் கொண்ட வட்டுவாகல் பாலம் முன்னோர்களின் கருத்துக்களின்படி 1950ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கட்டப்பட்டது. முல்லைத்தீவு நகரத்தின் நுழைவாயிலாக வட்டுவாகல் பாலம் அனைவரையும் வரவேற்கிறது. வட்டுவாகல் பாலம் வரலாற்று தொன்மையான ஒரு முல்லைத்தீவு மாவட்டத்தின் சின்னமாகும். மழைக்காலத்தில் அழகாக காட்சி தரும் இடங்களில் வட்டுவாகல் பாலம் மற்றும் நந்திக்கடல் கரைப்பகுதிகள் காணப்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர்.
எமது உயிரை பாதுகாக்க வடக்கிலிருந்து உடனடியாக இடமாற்றம் செய்ய கோரி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் ஆசாத் எம் கனிபா மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இவ்விடயம் தொடர்பாக மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு நேற்றைய தினம் அவசர கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டது. குறித்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வைத்திய அத்தியட்சராக நான் நியமிக்கப்பட்ட போதிலும் பல சுகாதாரத்தர மேம்பாடுகள் மற்றும் நோயாளிகளின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்துவதன் மூலம் சுகாதார சேவையை மேம்படுத்த என்னை அர்ப்பணித்து வந்தேன். எனினும் கடந்த 19ஆம் திகதி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் துரதிர்ஷ்டவசமான கருமகப்பேறு மரணம் நிகழ்ந்துள்ளது. குறித்த தாய் மற்றும் சிசுவின் மரணம் தொடர்பாக உரிய நடவடிக்கையை முன்னெடுத்து வந்தேன். எனினும் மகப்பேற்று விடுதியில் புகுந்த கும்பல் பிரசவ அறைக்குள் நுழைந்து மருத்துவமனையின் சொத்துக்களை சேதப்படுத்தியது. நான் அங்கு சென்றபோது நிலைமை குறித்து விவாதிக்கவும் வருகை தந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் போலீஸ் அதிகாரிகளின் உதவியை நாடினேன். எனினும் அவர்கள் என்னை தனிப்பட்ட முறையில் குறிவைத்து சரமாரியாக தாக்க முயன்றனர். அவர்கள் என்னை கொலையாளி என்று கூறி கூச்சலிட்டனர். அவர்கள் சிலர் என்னை தாக்க முயன்றனர். அதனைத் தொடர்ந்து 20ஆம் தேதி புதன்கிழமை அன்று மாவட்ட செயலாளர், வடமாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர், மத்திய சுகாதார அமைச்சின் பிரதிநிதிகள் மற்றும் மத தலைவர்களுடன் மேற்கொண்ட மரணம் தொடர்பான சுகாதார அமைச்சகம் எடுத்த நடவடிக்கைகள் குறித்து விளக்கம் அளித்தோம்.
இதற்கிடையில் அன்றைய தினம் மாலை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் நுழைவாயிலை முற்றுகையிட்டு ஒரு பெரிய கூட்டம் அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் வெளிநோயாளர் பிரிவுக்குள் நுழைந்து அச்சுறுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மன்னார் மாவட்ட செயலாளர், வடமாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் மற்றும் மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோரிடம் என்னை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்தனர். நான் எனது குடியிருப்பில் இருந்து 355 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து பயணிப்பதால் இது எனக்கு கடுமையான உயிருக்கு ஆபத்தான எச்சரிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. எனக்கு எதிரான தனிப்பட்ட முறையில் சமூக ஊடகங்களில் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் எனக்கு எதிரான பிரச்சாரங்கள் பொது கிளர்ச்சி மற்றும் அமைதியின்மையை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே எனது வடமாகாணத்தில் பாதுகாப்பற்ற பணிச்சூழல் எனக்கு ஏற்பட்டுள்ளது. தயவு செய்து எனது பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தயவு செய்து என்னை அவசரமாக வடக்கு மாகாணத்துக்கு வெளியே மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனக்கு எதிராக விடுக்கப்பட்ட கொலை அச்சுறுத்தல் குறித்து மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளேன் என கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.
குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் வாழ்க்கை நிலையை மேம்படுத்தும் நோக்கில் சீன அரசாங்கத்தின் 552 மில்லியன் சீன யுவான் நிதியுதவியின் கீழ் 1888 வீடுகள் மற்றும் 108 மூத்த கலைஞர்களுக்கான வீடுகள் ஆகிய வீட்டு திட்டத்தின் ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வு நேற்றைய தினம் பத்திரமுள்ள செத் சிறைப்பாயவில் அமைந்துள்ள நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சில் இடம்பெற்றது.
இந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் நிகழ்வில் நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் கலாநிதி அருண கருணாதிலக மற்றும் சீனாவுக்கான இலங்கை தூதுவர் ஹீசன் கொங் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் சீன தூதரகத்தின் பொருளாதார மற்றும் வர்த்தக விவகாரங்களுக்கு பொறுப்பான ஆலோசகர் டாங் ஜாண்டே மற்றும் சீன தூதரகத்தின் மூத்த அதிகாரிகள் உட்பட திட்ட கட்டிடக்கலை வடிவமைப்பு ஆலோசகர்கள் இணைந்து கொண்டனர். வீடமைப்பு பிரதி அமைச்சர் DP Sarath, அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன, நகர அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பொறியியலாளர் LP Kumudulal மற்றும் அமைச்சின் உயர் அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். பேலியகொடை, தெமட்டகொட, மொரட்டுவ, மகரகம ஆகிய இடங்களில் இந்த வீடமைப்பு திட்டங்கள் நிர்மாணிக்கப்படுவதுடன் கொட்டாவு பிரதேசத்தில் மூத்த கலைஞர்களுக்கான வீட்டு திட்டங்கள் நிர்மாணிக்கப்படுகின்றன. இந்த வீடமைப்பு திட்டத்தின் நிர்மாணப் பணிகள் இம்மாதம் ஆரம்பிக்கப்பட்டு 3 வருடங்களில் நிறைவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.